வணக்கம் அனைவருக்கும். நான் ஜாக்மா. இன்று என் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றியமைத்த, உங்கள் வாழ்க்கையையும் முழுமையாக மாற்றக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி உங்களுடன் பேச விரும்புகிறேன். அது பணம் அல்ல, அது அதிர்ஷ்டம் அல்ல, அது ஏதோ ஒரு ரகசிய கோடீஸ்வரரின் கோட்பாடும் அல்ல. அதுதான் நேரம். ஆம், நேரம். தினமும் ஒவ்வொருவருக்கும் சமமான அளவில் இருக்கும் ஒரே ஒரு வளம். பணக்காரர்கள், ஏழைகள், புத்திசாலிகள், சாதாரணமானவர்கள், நம் அனைவருக்கும் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கிடைக்கிறது. ஆனால் இங்கேதான் வேடிக்கை இருக்கிறது. சிலர் தங்கள் இருபத்தி நான்கு மணி நேரத்தை பயன்படுத்தி மேலும் செல்வம் சேர்க்கிறார்கள், ஆரோக்கியமாகிறார்கள், புத்திசாலிகளாகிறார்கள், பலம் பெறுகிறார்கள். மற்றவர்கள் தங்கள் இருபத்தி நான்கு மணி நேரத்தை டிக்டாக்கில் தீபாவளி வெடிகளை பயன்படுத்தி நூடுல்ஸ் எப்படி சமைப்பது என்று பார்ப்பதிலேயே செலவிடுகிறார்கள். என் நண்பரே, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நேரத்தை பற்றிய கேள்வி, the question of time. இன்று நான் உங்களிடம் ஒரு எளிய ஆனால் சக்தி வாய்ந்த கேள்வியை கேட்க விரும்புகிறேன். நீங்கள் உங்களை மேம்படுத்த உங்கள் நேரத்தை செலவிடுகிறீர்களா? அல்லது நீங்கள் அப்படியே இருக்கும்போது வேறு யாரையோ பணக்காரராக்க உங்கள் நேரத்தை செலவிடுகிறீர்களா? வாருங்கள், இதை பற்றி பேசலாம். நான் மிகவும் இளமையாக இருந்தபோது என்னிடம் பணம் இல்லை, செல்வாக்கு இல்லை, நல்ல மதிப்பெண்கள் இல்லை. பள்ளியில் பல முறை தோல்வியடைந்தேன். தோல்வி, ஃபெயில் என்பது என் பெயரின் ஒரு பகுதி என்று நினைத்தேன். ஜாக் ஃபெயில்மா. ஆனால் என்னிடம் இருந்த ஒரே ஒரு விஷயம் நேரம். என் நேரத்தை நான் புத்திசாலித்தனமாக பயன்படுத்தவில்லை என்றால் நான் எப்போதும் ஏழையாகவே இருப்பேன் என்பதை நான் சீக்கிரமே உணர்ந்தேன். நீங்கள் உங்களை மேம்படுத்த நேரத்தை செலவிட கற்றுக்கொள்ளவில்லை என்றால் நீங்கள் எப்போதும் அதை கற்றுக்கொண்ட ஒருவருக்காகத்தான் வேலை செய்வீர்கள். நான் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் உங்களை மேம்படுத்த நேரத்தை செலவிட கற்றுக்கொள்ளவில்லை என்றால் நீங்கள் எப்போதும் அதை கற்றுக்கொண்ட ஒருவருக்காகத்தான் வேலை செய்வீர்கள். அது தவறில்லை. ஆனால் உங்களுக்கு சுதந்திரம், வளர்ச்சி, மாற்றம் வேண்டுமென்றால் பணத்தை மதிப்பதைப் போலவே உங்கள் நேரத்தையும் மதிக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் பணத்தை விட அதிகமாக மதிக்க வேண்டும். நீங்கள் பணத்தை இழந்தால் மீண்டும் சம்பாதித்து விடலாம். ஆனால் ஒருமுறை நேரம் போய்விட்டால் பூம், அது போய்விட்டது. அதை மீண்டும் பின்னோக்கி ரீவைண்ட் செய்ய முடியாது. என் நண்பரே, வாழ்க்கையில் பாஸ் பட்டனை அழுத்த முடியாது. இது மைக்ரோசாஃப்ட் வேர்ட் அல்ல. இன்று பல இளைஞர்கள் எனக்கு வேலை வாழ்க்கை சமநிலை, ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வேண்டும், நான் ஓய்வெடுக்க வேண்டும், நான் விடுமுறையை அனுபவிக்க வேண்டும், நான் அதற்கு தகுதியானவன் என்று சொல்கிறார்கள். நிறுத்துங்கள். நீங்கள் எதை சமநிலைப்படுத்துகிறீர்கள்? வறுமையையும் சோம்பேறித்தனத்தையும் சமநிலைப்படுத்துகிறீர்களா? நான் எனது இருபது மற்றும் முப்பது வயதில் இருந்தபோது எனக்கு சமநிலை இல்லை. எனக்கு அவசரம், Urgency இருந்தது.
ஜாக், நீ தினமும் உன்னை மேம்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் நீ இந்த நிலையிலேயே சிக்கிவிடுவாய். உன்னை காப்பாற்ற யாரும் வரமாட்டார்கள். வானத்திலிருந்து மாய தேவதைகள் பணத்தை போடப் போவதில்லை. உன் ஒரே ஆயுதம் நீதான், உன் மனம், உன் திறமைகள், உன் பழக்க வழக்கங்கள் என்று தினமும் என்னிடம் சொல்லிக் கொண்டேன். நான் ஒரு வேடிக்கையான உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் பணமில்லாதவராக புரோக் இருக்கும்போது, இந்த வார இறுதியில் நான் ஓய்வெடுக்கப் போகிறேன், கிளப்பிற்குச் சென்று நண்பர்களுடன் நேரத்தை செலவிட்டு வாழ்க்கையை அனுபவிக்கப் போகிறேன் என்று சொல்கிறீர்கள். ஆனால் அதே நேரத்தில் ஜெஃப் பெசோஸ் தனது அலுவலகத்தில் குவாண்டம் கணினி மயமாக்கல், குவாண்டம் கம்ப்யூட்டிங் பற்றிய புத்தகங்களை படிக்கிறார். எலான் மஸ்க் ராக்கெட் மற்றும் இயற்பியல் பற்றிய காணொலிகளை பார்க்கிறார். ஓப்ரா மனித நடத்தை பற்றி உளவியலாளர்களை பேட்டி காண்கிறார். என்ன நடக்கிறது என்று உங்களுக்கு புரிகிறதா? நீங்கள் கொண்டாடுகிறீர்கள், அவர்கள் தயாராகிறார்கள். அதனால்தான் அவர்கள் கோடீஸ்வரர்கள். அதனால்தான் நீங்கள் ஸ்டார்பக்ஸில் வைஃபை தேடுகிறீர்கள். தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். வாழ்க்கையை அனுபவியுங்கள். ஆனால் உங்கள் சாதாரண வாழ்க்கையை கொண்டாடுவதை நிறுத்துங்கள். இப்போது கடினமாக ஊழையுங்கள், அதனால் பிறகு ஓய்வெடுக்கலாம். இப்போது ஓய்வெடுத்துவிட்டு பிறகு கஷ்டப்படாதீர்கள். நான் உங்களிடம் கேட்கிறேன், இன்று உங்கள் முதலாளி உங்களை வேலை நீக்கம் செய்தால் உங்களால் உயிர் வாழ முடியுமா? இன்று இன்ஸ்டாகிராம் மறைந்துவிட்டால் உங்கள் வணிகம் நிலைத்திருக்குமா? உங்கள் பல்கலைக்கழக பட்டத்தை நீக்கினால் நீங்கள் இன்னும் சந்தைக்கு மதிப்பு அளிக்க முடியுமா? இதுதான் உண்மையான கேள்வி. பள்ளி உங்களுக்கு ஒரு காகிதத்தை, ஒரு சான்றிதழை வழங்கியது. ஆனால் வாழ்க்கை சான்றிதழ்களைப் பற்றி கவலைப்படுவதில்லை. வாழ்க்கை திறமைகளைப் பற்றி கவலைப்படுகிறது. எப்படி விற்பது என்று உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் ஒருபோதும் பணமில்லாதவராக இருக்க மாட்டீர்கள். எப்படி எழுதுவது என்று உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் எப்போதும் ஒரு வழியை கண்டுபிடிப்பீர்கள். எப்படி சிந்திப்பது என்று உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் எப்போதும் மதிப்பை உருவாக்குவீர்கள். இதோ ஒரு நல்ல செய்தி. திறமைகளை கற்றுக்கொள்ள பணம் தேவையில்லை. யூடியூப் இலவசம், கூகுள் இலவசம், நூலகங்கள் இலவசம், எல்லா இடங்களிலும் இலவச படிப்புகள் இருக்கின்றன. உங்களை தடுக்கும் ஒரே விஷயம் Netflix உம் TikTok-உடனான உங்கள் உறவும் தான். எனக்கு நேரமில்லை என்று நீங்கள் சொல்லும் போதெல்லாம் உங்கள் திரையில் செலவழித்த நேரத்தை, ஸ்கிரீன் டைம் பாருங்கள். உங்களை பார்த்து நீங்களே பொய் சொல்ல வேண்டாம். நீங்கள் சோர்வாக இல்லை, நீங்கள் கவனச்சிதைவுடன் தான், டிஸ்ட்ராக்டட் இருக்கிறீர்கள். தினமும் ஒரு மணி நேரம் புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்வதில் செலவிடுங்கள். ஒரு வருடத்தில் உங்கள் நண்பர்களில் தொண்ணூற்றி மூன்று பர்சன்ட் பேரை விட நீங்கள் புத்திசாலியாக இருப்பீர்கள். நான் நேர்மையாகச் சொல்கிறேன், உலகம் மிக வேகமாக மாறுகிறது.
செயற்கை நுண்ணறிவு, பிளாக்செயின், ரோபாட்டிக்ஸ், டிஜிட்டல் மாற்றம். நீங்கள் வளரவில்லை என்றால் நீங்கள் பின்தங்கிவிடுகிறீர்கள். இது கீழ்நோக்கிச் செல்லும் ஒரு நகரும் படிக்கட்டில் எஸ்கலேட்டர் இருப்பது போன்றது. சும்மா நின்றால் நீங்கள் கீழே போவீர்கள். மேலே செல்வதற்கான ஒரே வழி ஒவ்வொரு நாளும் ஏறுவதுதான், அது மெதுவாக இருந்தாலும் சரி. எனக்கு பிடித்த கூற்றுகளில் ஒன்று, வெற்றி என்பது மாபெரும் பாய்ச்சல்களைப் பற்றியது அல்ல. இது ஒவ்வொரு நாளும் எடுக்கும் சிறிய படிகளைப் பற்றியது. இன்று ஐம்பது புத்தகங்களை படிக்க வேண்டியதில்லை. வெறும் பத்து பக்கங்களை படியுங்கள். ஒரு மாதத்தில் கோடீஸ்வரர் ஆக வேண்டியதில்லை. தினமும் ஆர்ஸ் அன்று சேமியுங்கள். நீங்கள் சரியாக இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் தொடர்ந்து கன்சிஸ்டன்ட் இருக்க வேண்டும். இந்த ஒரு விஷயம் மிகவும் முக்கியமானது. உங்களுக்கு வெற்றி வேண்டும், மகத்துவம் வேண்டும் என்றால் கிளர்ச்சியை, எக்ஸைட்மெண்ட் துரத்துவதை நிறுத்துங்கள். சலிப்பை, போர்டம் ஏற்றுக்கொள்ளத் தொடங்குங்கள். யாரும் பார்க்காத போதுதான் உண்மையான அற்புதம் நடக்கும். நான் தினமும் கிளர்ச்சியூட்டும் விஷயங்களைச் செய்வதன் மூலம்தான் வெற்றி பெற்றேன் என்று நினைக்கிறீர்களா? இல்லை. என் வெற்றியின் பெரும் பகுதி திரும்பத் திரும்பச் சலிப்பான விஷயங்களைச் செய்வதன் மூலம் வந்தது. மின்னஞ்சல்கள் எழுதுவது, ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்வது, வணிக புத்தகங்களை படிப்பது, கண்ணாடி முன் நின்று பிரசன்டேஷன்ஸ் பயிற்சி செய்வது. மிகவும் சலிப்பானது, ஆனால் மிகவும் அவசியம். நீங்கள் சலிப்பான விஷயங்களை ஒழுக்கத்துடன் Discipline செய்ய முடிந்தால் உங்கள் வாழ்க்கை கிளர்ச்சியூட்டும் ஒன்றாக மாறும். ஆனால் நீங்கள் கிளர்ச்சியூட்டும் விஷயங்களை மட்டுமே துரத்தினால் உங்கள் வாழ்க்கை சலிப்பானதாக மாறும். இது ஒரு பெரிய வித்தியாசம். ஒழுக்கமே அதிகாரம். Discipline is power. Jack, நான் காலையில் சீக்கிரம் எழுந்து வேலை செய்யக்கூடியவன் இல்லை, மார்னிங் பர்சன் என்று சிலர் சொல்வீர்கள். வெற்றி நீங்கள் காலையில் எழுபவரா அல்லது இரவு ஆந்தையா என்பதை கவலைப்படுவதில்லை. ஆனால் ஒழுக்கம் கவலைப்படுகிறது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் எந்த திட்டம், இலக்கு, கற்றல் இல்லாமல் எழுந்தால் நீங்கள் வெறும் இருக்கிறீர்கள், எக்ஸிஸ்டிங். வாழவில்லை, not living. நான் எப்போதும் இளைஞர்களிடம் சொல்வது, உங்கள் சாக்குப்போக்குகள், எக்ஸ்கியூசஸ் எழுவதற்கு முன் நீங்கள் எழுங்கள். உங்கள் சாக்குப்போக்கு காலை எட்டு மணிக்கு எழுந்தால் நீங்கள் ஏழு நாற்பது மணிக்கே எழுந்திருக்க வேண்டும். உங்கள் சோம்பேறித்தனம் ஒன்பது மணிக்கு பேசத் தொடங்கினால் அதை எட்டு மணிக்கே நிறுத்திவிடுங்கள். உங்கள் மனதிற்கு யார் அதிகாரி என்பதை காட்டுங்கள். உங்களுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கை வேண்டுமானால் நீங்கள் அதற்காக தினமும் போராட வேண்டும். வெற்றி என்பது கொடுக்கப்படுவதில்லை, அது பழக்க வழக்கங்கள், வியர்வை, வலியால் சம்பாதிக்கப்படுகிறது, ஏர்ன்ட். சுற்றி பாருங்கள். உங்கள் நண்பர்கள் யார்? அவர்கள் முதலீட்டை பற்றி பேசுகிறார்களா அல்லது வதந்திகளைப் பற்றி மட்டுமா? அவர்கள் யோசனைகளைப் பற்றி விவாதிக்கிறார்களா அல்லது சலிப்படைவதைப் பற்றி மட்டுமா? அவர்கள் உங்களை வளரத் தூண்டுகிறார்களா அல்லது சாதாரணத்தன்மையால் மீடியாக்ரிட்டி கீழே இழுக்கிறார்களா?
உங்கள் வட்டம் நீங்கள் வளர உதவவில்லை என்றால் உங்கள் வட்டம்தான் உங்கள் கூண்டு, கேஜ். இதோ ஒரு தந்திரம். நீங்கள் முரட்டுத்தனமாக இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் பிஸியாக இருந்தால் போதும். அவர்கள் வா வெளியே சுற்றலாம் என்று சொன்னால், மன்னிக்கவும், நான் பைத்தான் பைத்தன் கற்றுக்கொள்வதில் பிஸியாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். அவர்கள் வா குடிக்கப் போகலாம் என்று சொன்னால், வேண்டாம் நன்றி, நான் ஒரு வெபினாரில் கலந்து கொள்கிறேன் என்று சொல்லுங்கள். அவர்கள் இப்போது சிரிப்பார்கள். ஆனால் ஐந்து வருடங்களில் நீங்கள் எப்படி வெற்றி பெற்றீர்கள் என்று கேட்பார்கள். நீங்கள் சொல்வீர்கள், நான் பிஸியாக இருந்தேனே, அந்த நேரங்கள் எல்லாம் நினைவிருக்கிறதா? அப்படித்தான் எதிர்காலத்தை பற்றிய பார்வை, விஷன் ஃபார் the future. ஊக்கம் என்பது குளியல் எடுப்பது போன்றது. உங்களுக்கு அது தினசரி தேவை, ஆனால் அது நிலைக்காது. ஒழுக்கம் என்பது தசை போன்றது. நீங்கள் அதை காலப்போக்கில் உருவாக்கினால் அது பலமாக நிலைத்திருக்கும். நான் அலிபாபாவை தொடங்கிய போது ஒவ்வொரு நாளும் எனக்கு ஊக்கம் இருந்தது என்று நினைக்கிறீர்களா? இல்லை. நான் பயந்தேன், குழப்பத்தில் இருந்தேன், பணமில்லாமல் இருந்தேன். ஆனால் என்னிடம் ஒழுக்கம் இருந்தது. நான் எழுந்தேன், நான் வேலை செய்தேன், நான் தோல்வி அடைந்தேன், நான் தினமும் மீண்டும் செய்தேன். சிலர் சரியான நேரத்துக்காக காத்திருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். நான் சொல்கிறேன், சரியான நேரம் என்பது இப்போதுதான். தொடங்க சரியான நேரம் என்று எதுவும் இல்லை. இன்று மட்டுமே உள்ளது. இன்று விலைமதிப்பற்றது. அதை வீணாக்காதீர்கள். உங்கள் எதிர்காலத்தை பற்றி கற்பனை செய்யுங்கள். இன்றைக்கிருந்து ஐந்து வருடங்கள் கழித்து ஆரோக்கியமான, செல்வந்தரான, புத்திசாலியான, வெற்றிகரமான உங்களைப் பற்றி கற்பனை செய்யுங்கள். இப்பொழுது அந்த பதிப்பில் இருக்கும் உங்களால் நீங்கள் இன்று செய்யும் அனைத்தையும் பார்க்க முடியும் என்று கற்பனை செய்யுங்கள். அவர்கள் உங்களைப் பற்றி பெருமைப்படுவார்களா? அல்லது ஏன் மீண்டும் பூனை வீடியோக்களை பார்க்கிறாய் என்று கேட்பார்களா? நீங்கள் சோம்பலாக உணரும் போதெல்லாம் இதை பற்றி யோசியுங்கள். உங்கள் எதிர்கால பதிப்பு உங்களுக்காக உற்சாகப்படுத்துகிறது. அவர்களை ஏமாற்றாதீர்கள். இறுதி வார்த்தை, ஃபைனல் வேர்ட். வாழ்க்கையை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். கொஞ்சம் சிரிக்கவும், செயல்முறையை அனுபவிக்கவும், உங்கள் தோல்விகளை வேடிக்கையாக்குங்கள். கதைகள் சொல்லுங்கள், சில சமயம் நடனமாடுங்கள். குழப்பமடைந்த கோழி போல நீங்கள் நடனமாடினாலும் பரவாயில்லை. ஆனால் கற்றுக்கொள்வதை நிறுத்தாதீர்கள். நீங்கள் வேடிக்கையாகவும் அதே சமயம் கவனம் கொண்டவராகவும் இருக்க முடியும். நீங்கள் மகிழ்ச்சியாகவும் அதே சமயம் வளர்ச்சிக்காக பசியுள்ளவராகவும் இருக்க முடியும். நீங்கள் இன்று பணமில்லாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் பிஸியாக இருக்க வேண்டும். சிறப்பாக ஆவதற்கு பிஸியாக இருங்கள். ஏனென்றால் வாழ்க்கையில் மிகவும் ஆபத்தான விஷயம் வறுமை அல்ல, அது அப்படியே இருப்பதுதான், ஸ்டேயிங் the same. எனவே என் நண்பரே, உங்கள் நேரத்தை நீங்கள் என்ன செய்யப் போகிறீர்கள்?
மேலும் நாடகங்களை பார்க்கப் போகிறீர்களா அல்லது உங்கள் சொந்த கதையை எழுதப் போகிறீர்களா? முடிவில்லாமல் ஸ்க்ரோல் செய்யப் போகிறீர்களா அல்லது வேண்டுமென்றே படிக்கப் போகிறீர்களா? சாக்கு போக்குகள் சொல்லப் போகிறீர்களா அல்லது முன்னேற்றம் காணப் போகிறீர்களா? நீங்கள் சராசரியாக இருக்க பிறக்கவில்லை. பில்களை கட்டிவிட்டு இறந்து போக நீங்கள் பிறக்கவில்லை. நீங்கள் உருவாக்க, கட்டி எழுப்ப, வளர, ஊக்கமளிக்க பிறந்திருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் அதை ஒவ்வொரு நாளும் தேர்வு செய்ய வேண்டும். உங்கள் நேரத்தை ஒரு ஆயுதம் போல, ஒரு கருவி போல, ஒரு ஏணி போல பயன்படுத்துங்கள். உங்களை மேம்படுத்த உங்கள் நேரத்தை செலவிடுங்கள். அப்போது உலகம் உங்களுடன் சேர்ந்து சிறப்பானதாக மாறும். நீங்கள் எப்போதாவது ஊக்கம் இழந்தால் நான் எப்போதும் சொல்வதை நினைவில் கொள்ளுங்கள். இன்று கடினம், நாளை இன்னும் கடினம், ஆனால் நாளை மறுநாள் அழகானது. பெரும்பாலான மக்கள் நாளைதான் இறந்து போகிறார்கள். என் நண்பரே, நாளை இறந்து போகாதீர்கள். அந்த அழகான எதிர்காலத்திற்காக வாழுங்கள். அது உங்களுக்காக காத்திருக்கிறது. நன்றி.